வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நேற்று டவுன் பக்கம் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நிறைய செடியெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் நல்ல விலை சொல்கிறாங்க, 600 ரூபா ஒரு செடி. அதனால் ஒரே ஒரு வெள்ளை ரோஜா செடி மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே.
இன்னைக்கு வந்து தோசை, கல் தோசையும் சட்னி, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் பொடி இருக்குது, பொடியும் நல்லது, அவ்வளோதான்.
சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே தோட்டத்துக்கு போய் அங்கே குட்டி தக்காளி செரி டொமேட்டோ இருந்துச்சு, அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை நிறைய இருந்துச்சு. கொடி அது எங்கே பார்த்தாலும் காட்டு செடி மாதிரி வளர்ந்து கிடக்கும். அதனால் அது வந்து துவையல் அரைக்கலாம், இல்லைனா சூப் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் எடுத்துட்டேன். பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த கொடி, எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. இது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்குமே தவிர உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்பயாவது சாப்பிட்லாம், அடிக்கடி சாப்பிடக்கூடாது. இது வந்து கை கால் மூட்டு வலி இதுக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் பார்த்தவொன்னே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இங்கே எங்கே பார்த்தாலும் வளர்ந்துருக்கும். இந்த முடக்கத்தான் கொடி பார்த்திங்கன்னா எல்லா செடியோட சுற்றிட்டு இருக்குது அப்படியே. அதனால் அதை எடுத்துடுறேன். எப்படியும் இதை சுத்தம் பண்ணும் போது அதை வெட்டி போட்டுருவாங்க. அதனால் நான் இப்போ எடுத்துக்கிறேன் கொஞ்சம்.
கொஞ்சம் குட்டி தக்காளி செரி டொமேட்டோ கிடைச்சிது. நல்லா புளிப்பாக இருக்கும். இன்னும் கூட கலர் வரணும் அதில். இங்கே பாருங்கள், முடக்கத்தான் கீரை எடுத்தேன், நல்லா இருக்குது. இது வந்து இந்த கை கால் மூட்டு வலிக்கெலாம் இது வந்து துவையல் அரைச்சும் சாப்பிட்லாம், சூப் வச்சும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இன்னைக்கு இதை சூப் வச்சு குடிக்க போகிறோம். கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனாலும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாருங்க, பப்பாயா வளர்ந்துட்டு வருது, நல்லா இருக்கும். பப்பாயா நல்லா வளருது. இங்கே பாருங்க, ஹைட் வந்துருச்சு. நம்ம போட்ட பஜ்ஜி மிளகா சூப்பராக இருக்குது. அங்கே கிராம்பும் போட்டோம்ல, அதுவும் இருக்குது. இது உருளைக்கிழங்கு எப்படி வரும்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா பேக்கெட்ல இருக்கிறதுனால எந்த சைஸுக்கு வரும்னு தெரியாது. பார்க்கலாம் எப்படி வருது. இன்னைக்கு நம்ம தோட்டத்தை அறுவடை இன்னும் கூட இருக்கு, அப்புறம் எடுப்போம். இங்க பாருங்க, இப்போதைக்கு சீத்தாப்பழம், முள் சீத்தாவும் தக்காளி, முடக்கத்தான் கீரை ரெண்டு பூ பூத்துருக்குது. வாட்டர் லில்லி இங்க பாருங்க, மழைக்கு ரொம்ப அழகா வெயில் வந்தாலும் சூப்பரா இருக்குது.
இழந்தா.
நல்லா பழுத்து கோணையாக இருக்குது, ஷேப்பில் இருக்குது. இது கோண ஷேப், பீன் ஷேப்பில் இருக்குது. முள் சீத்தா ரொம்ப நல்ல பழம் இது. மருத்துவ குணம் நிறைய இருக்குது இதில். ப்ரெஷருக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. ரொம்ப பழுத்து சாப்பிடக்கூடாது. கேன்சருக்கு வந்து அந்த செல்ஸ் எல்லாம் ரொம்ப டெவலப் ஆகாமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் சாப்பிடலாம், டெய்லியும் சாப்பிடக்கூடாது. செங்காயாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக பழுத்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப நல்ல பழம் இது.
இந்த பழத்தை அப்படியே கட் பண்ணி ஒரு ஜூஸை போட்டு கொடுத்துருவோம் ஆண்டிக்கு.
அது வந்து செங்காயாக இருக்கிறதுனால டேஸ்ட் நல்லா இருக்குது. புளிப்பு இனிப்பு கலந்து நல்லா இருக்கும். ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த கேபேஜில் வர தண்டு மாதிரி அதை வெட்டிட்டு நம்ம வந்து இப்போ ஜூஸ் போட போகிறோம். இந்த சீட்லாம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த சீடை போட்டாலே மரம் வளரும். சில பேர் விதை கேட்டிருந்தீங்கல்ல, முள் சீத்தா பழம் விதை இருந்தால் கொடுங்கன்னு. ஒரு பழம் வாங்கினீங்கன்னா போதும், நிறைய விதை இருக்கும். அதை சும்மா தூக்கி போட்டாலே முளைச்சி வந்தது தான் இந்த பழம். இது ஏன் கையில் எடுக்கிறேன்னா அந்த சீட் நடு நடுவில் இருக்குது, அதனால தான் ஸ்பூனில் எடுக்க முடியாது. இங்கே பாருங்க, சீவிட்டேன் தோலெல்லாம். தோலை இப்படி சீவிட்டு சீட்லாம் தனியாக எடுத்தாச்சு. இப்போது இங்கே பாருங்க, ஸ்கூப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஜூஸ் போட போகிறேன். இப்போ ஜூஸரில் போட்டுடலாம். சுகர் வேணும்னா போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் தான் போடுறேன். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம், அப்போதான் நல்லா. கொஞ்சம் தான் போடுறேன், கொஞ்சம் சால்ட். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அடிச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி.
டேஸ்டை சொல்லுங்க.
நல்லா திக்கா இருக்குல்ல?
குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பர் டேஸ்ட்.
அப்படியே மிளகா தோட்டத்தில் நம்ம கங்காணி ஸ்டான்லி மருந்து மிக்ஸ் பண்ணுறாரு. என்னன்னு பார்ப்போம்.
இது வந்து மைட்டி 16 டேங்க் வந்து 20 ml போடுறோம். இது வந்து இலை சுருட்டைக்கு.
இலை சுருட்டுக்கு தான் மருந்து இப்போ மிக்ஸ் பண்ணி இந்த டேங்க்கில் தண்ணி கலந்து அடிப்பாங்க. நல்லா இலைக்கு அடியிலலாம் அடிக்கணும் முக்கியமாக. இந்த செடியில் வர இலை சுருட்டால் பெரிய நஷ்டம் நமக்கு. நிறைய செடி இல்லாமையே போயிடுச்சு. நிறைய இடம் காலியாக இருக்குது அங்கங்கே பார்த்திங்கன்னா. அதனால் உடனடி நடவடிக்கையாக மருந்து அடிக்கணும். இல்லைன்னா நம்ம பெரிய நஷ்டத்துக்கு போயிடுவோம். இலைலாம் சுருண்டு சுருண்டு அங்கங்கே பார்த்திங்கன்னா செடியெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வளர்ச்சி இல்லாமல் செத்து போயிடுச்சு. அதனால் அதுக்கு மருந்து அடித்தே ஆகணும். இலைக்கு பின்னாடி தான் நல்லா அடிக்கணும்.
அடி அடியை ஃபுல்லாக பிடிங்க. அடி நல்லா நீங்கள் அடியில் தான் இருக்கு, உட்காந்துருக்கு அந்த கொசு.
அந்த கொசு அங்கே தான் உட்காந்துருக்கும்.
இன்னைக்கு சமையலுக்கு வந்து ஈரப்பலாக்கா. இது வந்து பலாக்கானா பலா அது வேற, இது வேற. இது சின்ன சைஸில் வரும். இது வந்து பிரெட் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ரொட்டி போடுறாங்கல்ல ஸ்ரீலங்காவில், அதுக்கு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும். இது வந்து சிப்ஸும் போடலாம், சீவிட்டு. இந்த தோலை கூட வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு கருவாடு போட்டு செய்கிறாங்க, சூப்பராக இருக்கும். இன்னைக்கு இதுதான் சமைக்கிறோம், எப்படின்னு பார்க்கலாம்.
துளசி நல்லா வெட்டுப்பா. ஒரு பலாக்காட ஷேப்ல தான் இருக்கும் எல்லாம்.
வெட்டுங்க.
இப்போ வெட்டு.
வெட்டி தண்ணியில தான் போடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கருத்துரும்.
கருத்துரும்.
இந்த தோல் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் தோல் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது பலா கிடையாது, இது ரெண்டும் வித்தியாசம். இது வந்து ஈர பலாக்கா, பலாக்கா வேற, அந்த மரம் வேற, இந்த மரம் வேற. இதோட இலை வந்து பப்பாயா இலை எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் அந்த ஓரம்லாம். இப்போ கட் பண்ண போறோம், சமைக்கிறத பார்க்கலாம்.
துளசி அதில் ஓட்டை ஓட்டையாக இருக்காம வெட்டணும், தெரியும் தானே உனக்கு?
அதான் நடுவில் இருக்குது.
அப்படி வெட்டு. அந்த அதான் அந்த ஓட்டை ஓட்டை இல்லாதபடிக்கு
இந்த அதை காட்டுங்க, அந்த ஓட்டை இருக்குது பாருங்க கிழங்குல. இந்த கிழங்குல நல்லா தெரியுது, பெருசு பெருசு. அது தெரியுது.
இந்த அது இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் பெருசு வெட்டு.
இதுல சிப்ஸ் நல்லா இருக்கும், சீவுறதுக்கு வசதியா இருக்கும். இது நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும், மெலிசா சீவிட்டு.
நல்லா நல்லா உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரியே டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றது கூட. நல்லா உப்பும் மஞ்சள் கொச்சிக்காய் தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மஞ்சள்.
நிறைய நாள் வச்சிருக்கலாம். அதை உடனே சாப்பிடணும்லாம் அவசரம் இல்லை, நிறைய நாள் வச்சு சாப்பிடலாம்.
இதுவும் ஒரு முக்கியமான சாப்பாடு தான் ஸ்ரீலங்கால.
ஆமாம், இதுவும் தான்
ஸ்ரீலங்கால ஈரப்பழக்கா இன்னொரு ஒரு இருக்குது, நீட்டா பொலசுன்னு சொல்லுவாங்க, அது ஒண்ணு. பலாப்பழம் பெருசு, மூணு இருக்குது இதுல.
அந்த ஈரப்பழ இதுவும் காலை சாப்பாடு. இதை அவிச்சிட்டு நல்லா மிளகு எல்லாம் போட்டு அவிச்சிட்டு இதோட சம்பல் செய்து இது ரொம்ப ஃபேமஸ். அது காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய வீட்டில் இருக்கும். இது சீசனல் ஃப்ரூட். சீசனல் ஃப்ரூட் இது ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும், அப்புறம் கிடைக்கவே கிடைக்காது. வருஷத்தில் ஒரு தடவை தான் அந்த சீசன் வரும். அந்த சீசனுக்கு எல்லார் வீட்டில் யாரெல்லாம் வீட்டிலலாம் மரம் இருக்கா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கண்டிப்பாக இது பிரேக்ஃபாஸ்ட் வைப்பாங்க. அவிச்சு இதை நல்லா அவிச்சு வச்சுட்டு அதோட சம்பல் வச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடுவாங்க.
இங்க நிறைய பேர் வீட்டுல இந்த மரம் இருக்குது, அதனால கடையில வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த தோட்டத்திலேயே நிறைய மரம் இருக்குது, போனா வேண்டியதை பறிச்சுட்டு வந்துடலாம். இது வந்து காட்டு செடி மாதிரி, வேர் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் ஒரு மரம் முளைக்கும். அப்படி பாத்தீங்கன்னா தோட்டத்துல நிறைய இருக்குது. ஆனா இது பலா மரம் கிடையாது, ரொம்ப வித்தியாசம். சின்ன சைஸ் காய் தான் வரும், மரத்து ஃபுல்லா வரும். இது தோல் பாத்தீங்கன்னா பலாப்பழம் முள்ளு மாதிரி குத்தும், இது குத்தாது, சாஃப்டா இருக்கும்.
அடுத்தது இதோட இது நேச்சர் என்ன தெரியுமா? எல்லாரும் பயப்படுவாங்க, இது சாப்பிட்டா வாய்வு வந்துடும், அப்படி வந்துடும், இப்படி வந்துடும். ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாருமே அது சட்டப்பட்டதே கிடையாது.
பழக்கமே இல்லை.
ஆனால் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் கூட நல்லா சிப்ஸ் எல்லாம் செய்வாங்க. நம்ம பார்த்துக்க தானே நம்ம சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இதை தாளிக்க போகிறேன். தாளித்து அதுக்கு பிறகு
வேக போட போறீங்க.
வேக போட போகிறேன். இப்போ இதில் சீரகம், கடுகு,
கடுகு, வெந்தயம்,
இப்போ ரம்பை,
பார்த்து முகத்துல அடிக்கும்.
கொஞ்சோண்டு வெங்காயம்.
வெங்காயம்.
அவ்வளோதான்.
இது
பூண்டு போடணும். இப்போ இது போடணும். பூண்டு
அது வந்து இதுக்கு
வாய்வு கோளாறு இல்லாமல்
பூண்டு தட்டி போடணும்.
குக்கரில் ஒரு விசில் வச்சிருவோம். சரியா? அதுக்கு கொஞ்சம் தக்காளி, இது வந்து பேஸ்ட் நம்ம செஞ்சோம்ல.
இது அந்த நம்ம அறுவடை செஞ்ச மிளகா, மூட்டை கொச்சிக்கா, அந்த மிளகா பேஸ்ட் கொஞ்சம் போட்டா போதும், பயங்கரமா எரியும்.
ஆமா, அந்த பேஸ்ட் இது பார்த்து போடுறோம். நம்மளும் முதல் தடவை தானே போடுறோம் அது. ஏன்னா நமக்குள்ள கொஞ்சம் பயம்தான். பாருமா, உப்பு போடுறோம்மா. எல்லாம் போட்டுட்டோம். இப்போ இந்த தாளிதத்தையும் அதில் போட்டுருவோம். சரியா? தண்ணி பால்.
இது வந்து ரெண்டாவது பால், தண்ணியா இருக்கும். அந்த பால் ஊற்றி வேக வைக்கிறதுக்கு.
மஞ்சள் போடல, மஞ்சள் போட்டுருவோம்.
ஆமா, மஞ்சள் போட்டுருங்க. இது எதுக்காக வந்து இதெல்லாம் செஞ்சு காட்டணும்னா, ஸ்ரீலங்கா சாப்பாடு இதெல்லாம் வித்தியாசமா ஸ்ரீலங்கா சாப்பாடு செஞ்சு காட்டுங்கன்னு கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அதனால. அது மட்டும் இல்ல, நம்ம எஸ்டேட் லைஃப்ல இது முக்கியமான சாப்பாடு.
அச்சா, இப்போ ஒரு சத்தம் வச்சா போதும்.
எத்தனை சாப்பாடு
ஏன்னா இது ரொம்ப நல்லா குழஞ்சிரும். நல்ல காயா இருந்துச்சுன்னா, நல்ல காயா இருந்தால் ஒரு விசிலே குழஞ்சிரும்.
பழக்கம். சரி, இங்க பாருங்க, இந்த மிளகாவோட பேஸ்ட் தான் இது. இதுதான் டிராகன் சில்லி. இதை மூட்டை கொச்சிக்கான்னு சொல்லுவாங்க. இதோட பேஸ்ட் இது. இதை எப்படி அரைக்கணும்னா, நல்லா கழுவிட்டு காய போட்டு ட்ரையாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு உப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க அதில் தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வினிகர் ஊற்றிடணும். இந்த மாதிரி வந்துடும் பேஸ்ட்டு. 3 வீக்ஸுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கரண்டி போட்டு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்ல காரம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். அதுவும் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுப்ப முடியும். இதே மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி தரேன்.
நல்லா வெந்துருச்சு. சூடாக இருக்குது. நான் இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். வெந்துருச்சு. தலைப்பால் ஊற்றுறேன்.
தலைப்பால் ஊற்றிட்டு அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது.
நல்லா நல்லா கிழங்கு மாதிரி இருக்கு. மூட்டை கொச்சிக்காய் சில்லி பேஸ்ட்டு போடுறாங்க.
அவ்வளோதான், லன்ச் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். ஈரப்பழக்காவும் சமைச்சாச்சு. திரும்பவும் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி டெய்லி என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.